கட கட வண்டி, காமாட்சி வண்டி, கிழக்கே போகு பொள்ளாச்சி வண்டி. மூடனே, சிறிது நேரம் உனது வாயை திறக்காமல் வா. ரவா, நீ என்னப்பா குதிரை மேல நின்னுட்டு வர? ரபா பாத்துப்பா, குதிரை பிரேக் அடிச்சதுன்னா வடிவேல் காமெடி மாதிரி முன்னாடி போய் விழுந்துடுவா. சீட் பெல்ட்ட புடிச்சுக்க. அது எனக்கு தெரியும், நீ சீக்கிரம் போ. இந்த குதிரை போற வேகத்தை பார்த்தா இன்னும் பத்து நிமிஷத்துல அந்த சோலைவனத்துக்கு போயிடலாம் மாட்டுக்கே. அடடே யபா, சோலைவனம் வந்துருச்சு. சோலைவனம் வந்தாச்சு. யபா அரசன் சோப்பு, அந்த மொட்டை மண்டையன் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்லப்பா. இது அமைதியான காடாம், சத்தமே போடக்கூடாதாம். என்னங்கடா மொட்டை மண்டை அமைதியான காடுன்னு சொன்னா பார்த்தா காட்டுக்குள்ள எவனோ சங்கு ஊதிட்டு இருக்கிறான். அதானே, எவன்டா அது ஆளே இல்லாத காட்டுக்குள்ள சங்கு ஊதுறது? அப்பா குதிரை, chase that sound, go go go. எப்பா எப்பா என்னாச்சுப்பா, ஏன்பா கத்துற? கொஞ்சம் கொஞ்சம் அங்க பாருடா. அச்சச்சோ! எப்பா பெங்காங்கு, என்னப்பா இம்புட்டு பேரு வரிசையா நிக்கானுவ?
அடே, சோலைவனம் அமைதியான இடம்டா. சோலைவனத்துல ஒரு ஈ காக்கா கூட கிடையாது. ஈ காக்கா கூட கிடையாது. ஈ காக்கா கூட கிடையாது.
அட கொய்யால, இந்த மொட்டை மண்டைகளை நம்ப கூடாதுன்னு என்ற பள்ளிக்கூடத்து ஆயா அப்பமே சொல்லிச்சுடா. எங்கள் இருவரை பிடிக்கிறதுக்கு இத்தனை எலும்பு கூடு வீரர்களா? ஒரு நிமிடம், நாம இங்க வருவோம்னு இவங்களுக்கு எப்படி தெரியும்?
முட்டாளே, இவ்வளவு தூரம் சென்ற நீ இந்த குடும்பம் எங்கே ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை கண்டறியாமல் வந்துவிட்டாயா?
அரசர்க்கெல்லாம் அரசே, கோபம் கொள்ளாதீர்கள். இந்த குடும்பம் ஒளிஞ்சிருக்கிற இடம் வேணா எனக்கு தெரியாம இருக்கலாம். ஆனா அவங்க அடுத்து என்ன பண்ண போறாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அடுத்ததா அவங்க ரெண்டு காமெடி பீஸ சோலைவன காட்டுக்கு அனுப்பி அங்க இருக்கிற கஜேந்திர யானையோட தும்பிக்கை எலும்பு கூட எடுத்துட்டு வர போறாங்க.
<laughs> அப்படி என்றால் நமது எலும்பு கூடு படையை அங்கே அனுப்புங்கள்.
மாட்டிக்கிட்டா மாட்டிக்கிட்டா ஒருத்தரே, அவனை காப்பாத்தணும் காப்பாத்தணும் கர்த்தரே.
வீரர்களே, அதோ அந்த இரண்டு முட்டாள்கள் அங்கதான் இருக்கானுங்க. வாருங்கள், அவர்களை வேட்டையாடுவோம். எலும்புக்கூடு அரசர் வாழ்க!
வாழ்க வாழ்க வாழ்க.
அஜஜோ, யபா, அவனுங்கெல்லாம் நம்மள நோக்கி தான்பா ஓடி வாரானுவ. அட பாவிகளா, ஒரு இரண்டு வீரர்களை அழிக்க இரண்டாயிரம் வீரர்கள் வருகின்றன. இது என்ன நியாயம்? ஆமா, வெறும் ரெண்டு பேரும் வந்தா மட்டும் இவன் அப்படியே அடிச்சு தூள் கிளப்பிடுவான். ஏன்டா நீ வேற? ஆஹா, இவனுங்க வர வேகத்தை பார்த்தா இவனுங்க நம்மள புரட்டி போட்டுருவானுவலாட்டுக்கே. எப்பா செல்ல குதிரை, என்னப்பா வேடிக்கை பார்க்கற? ஓடி வாரானுவ பாரு, சீக்கிரம் ஓடு. அப்படிதான், போ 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 போ. ஆஹா, வெறி கொண்ட வேங்க மாதிரி துரத்திட்டு வாரானுவலே. ஏய், உடனடியா அந்த மொட்டையனுக்கு போன் போட்டு சீக்கிரம் சொல்லு.
ஒரு முறை சிங்கம் கர்ஜிச்சதுன்னா அந்த சவுண்ட்ல ஒரு எட்டு கிலோமீட்டருக்கு சும்மா அதிரும்.
ம், அட இவனுங்களா? இவனுங்க எதுக்கு போன் போடுறானுவ?
அடே திருப்பதி மொட்டை, சீக்கிரம் போன எடுடா.
Hello, ghost Gopal Varma speaking.
Hello மொட்டை, நாங்க தான்டா பேசுறோம்.
Hello hello hello, கேக்குதா?
ஹலோ மொட்டை, மொட்டை, மொட்டை கேக்குதா? மொட்டை, ஹலோ ஹலோ மொட்டை கேக்குதா?
My dear uncle, கேக்குதா? மக்களோட சத்தம் கேக்குதா?
ஏமா ஏமா ஏமா, கொஞ்சம் டிவி சத்தத்தை கம்மி பண்ணுங்கம்மா.
யோ மொட்டை, நாங்க பெரிய ஆபத்துல இருக்கோம்டா, ஆபத்துல இருக்கோம்.
என்னது ஆபத்துல இருக்கிறீங்களா? ஆளே இல்லாத சோலைவன காட்டுல உங்களுக்கு என்னடா ஆபத்து?
என்னது ஆளே இல்லாத காடா? அடே திருப்பதி மொட்டை, அங்க எங்களுக்காக ரெண்டாயிரம் எலும்பு கூடுங்க காத்துட்டு இருந்திருக்கானுங்கடா.
வாட், ரெண்டாயிரம் எலும்பு கூடுகளா? ஏய் ஏய் ஏய், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், நீங்க அங்க போவீங்கன்னு அந்த எலும்பு கூடுகளுக்கு எப்படிடா தெரியும்? அச்சச்சோ.
யா சுக்கி, எலும்பு கூடு அரசனை அழிக்கிறதுக்கு வேற என்ன என்ன பிளான் பா வச்சிருக்கிறிய?
அதுவாடி பூமாரி, அடுத்ததா ரெண்டு காமெடி பீசுகளை சோலைவன காட்டுக்குள்ள அனுப்பி அங்க இருக்கிற கஜேந்திர யானையோட எலும்பு கூட தூக்க போறோம். இதுங்க ரெண்டத்தையும் சேர்த்து மிக்சியில அரைக்கிற மாதிரி ஒரு அரை அரைச்சு அதுல ஒரு ஆயுதத்தை ரெடி பண்ண போறோம். அந்த ஆயுதத்தை வச்சு எலும்பு கூட அழிக்க போறோம்.
யா சுக்கி, நீ ரொம்ப புத்திசாலியான பொண்ணுப்பா.
ஓ my God, பத்து ரூபாய்க்கு மேக்கப் போட்டுட்டு பத்தாயிரம் பிளானையும் ஆட்டைய போட்டுட்டு போயிட்டாளே. ம், சொல்லுங்கடா, அந்த எலும்பு கூடுக்கு எப்படி நீங்க அங்க போவீங்கன்னு தெரியும்?
ஆமா, நாங்க தான் அன்பான எலும்பு கூடு அரசே. நாங்க சோழவனத்துக்கு போறோம், எங்களை பிக்கப் பண்றதுக்கு ரெண்டாயிரம் வீரர்கள் அனுப்பிவிடுன்னு அவனுக்கு கடுதாசி எழுதி போட்டோம். ஏடா மொட்டை, நாங்களே உசுருக்கு பயந்து ஓடிட்டு இருக்கிறோம், எங்க கிட்ட போய் என்ன கேள்விடா கேக்கா?
ஆமா, இப்போ என்ன முடிவு பண்ணலாம்னு இருக்கிய?
என்ன முடிவா? ஒரு முடிவு இல்ல, நேரா ரயில்வே ஸ்டேஷன் நோக்கி தான்ப்பா வந்துட்டு இருக்கிறோம்.
என்னது, இங்க வந்துட்டு இருக்கிறீங்களா? அடே அடே அடே, இந்த இடத்துல தாண்டா கஷ்டப்பட்டு பிடிச்ச அரச ஆவிகளை பிடிச்சிருக்கிறோம். நீங்க மட்டும் இங்க வந்தீங்கன்னா நம்மளோட மொத்த பிளானும் போயிரும்டா. நீ மட்டும் இங்க வந்தீங்கன்னா அந்த எலும்பு கூட அரசனுக்கு நாங்க இருக்கிற இடம் தெரிஞ்சு போயிரும். அப்புறம் எங்களையும் தீர்த்து கட்டிட்டு அந்த அரச ஆவிகளையும் தீர்த்து கட்டிடுவான். அப்புறம் இந்த உலகத்தை யாரு காப்பாத்துவா?
அட மொட்டை மண்டை, இந்த உலகத்தை வேணா நீ காப்பாத்திக்க, முதல்ல நாங்க எங்களை காப்பாத்திக்கிறோம்.
ஹலோ ஹலோ, வேண்டாம்டா, சொன்னா கேளு. நீ மட்டும் இங்க வந்தீங்கன்னா நாம போட்ட எல்லா திட்டமும் வீணா போயிரும்டா, சொன்னா கேளு.
அப்படின்னா எங்களை முதல்ல காப்பாத்து.
நான் நான் எப்படிடா உங்களை காப்பாத்துறது?
அதான் அந்த டைனோசர் எலும்பு கூடுகளோட தலைவி இருக்கால்ல, அவகிட்ட சொல்லி அந்த டைனோசர் எலும்பு கூட வர வச்சு எல்லா எலும்பு கூடு வீரர்களையும் அழிக்க சொல்லு.
எது, நானா? ம் ஆமாமா, சரியான யோசனை. நீ உடனடியா அந்த மோதிரத்தை பயன்படுத்தி அந்த டைனோசர் எலும்பு கூடுகளை அவனுங்களை காப்பாத்த போக சொல்லு. அது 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 வந்து முடியாது. யாய் யாய், அவனுங்க ஆபத்துல கிடக்குறானுவ, நீ என்னடி முடியாது முடியாதுங்க? ஏமா ஏமா, சொன்னா புரிஞ்சுக்கங்கம்மா, அதெல்லாம் வேலை செய்யாது. இங்க பாரு பாப்பா, நீ மட்டும் டைனோசர் எலும்பு கூடுகளை அங்க போக சொல்லலன்னா பிறகு அவனுங்களா நம்மள நோக்கி இங்க வந்துருவானுவ. ம் ஆமா ஆமா, சீக்கிரமா மோதிரத்தை பயன்படுத்தி அந்த டைனோசர் எலும்பு கூட அங்க போக சொல்லு. சொன்னா புரிஞ்சுக்கங்கம்மா, என்னால மோதிரத்தை பயன்படுத்த முடியாது.
ஏன்?
ஏன்னா அந்த மோதிரம் என்கிட்டயே இல்ல. ஏய், என்னடி சொல்றா? ஆமாப்பா, அந்த நல்ல ஆவி பூமாரி கெட்டப்ப போட்டு என்ன நல்லா ஏமாத்திட்டாமா.
இந்த உலகத்துல ஒன்ன மாதிரி ஒரு பேக்கலாண்ட நான் பார்த்ததே கிடையாது. வரட்டா மாமே? டர்.
அந்த இமயமலையில கரடி கிட்ட மாட்டிட்டு இருந்த என்னைய கடைசியில விக்கிதாமா என்ன காப்பாத்தி இங்க கூட்டு வந்தா. யாய், அப்படின்னா நீ இமயமலைக்கு பல்ல எடுக்க போல, உன் பல்ல புடுங்கிட்டு விட்டுருக்கானுவ. ஆமாபா, ஆமா ஆமா ஆமா. அப்ப பல்ல எடுத்துட்டேன், புடிச்சிட்டேன், ஜெயிச்சிட்டேன்னு சொன்னதெல்லாம் பொய்யா? ஆமா கோபாலங்கில், ஆமா.
Hello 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 hello. ஏன்டா டேய், எங்களை காப்பாத்த வழிய சொல்ல சொன்னா அங்க என்னடா டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்கிறிய?
டாய் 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 டாய், கொஞ்ச நேரம் பொறுமையா இருடா. டாய் ஷூ, அழாத. அப்படின்னா அந்த டிராகனோட பற்களையும் மோதிரத்தையும் அந்த ஆவி தூக்கிட்டு போயிருச்சா? ஆமா அங்கிள், ஆமா. ம், எல்லாத்தையும் உன்கிட்ட இருந்து தூக்கிட்டு போன அந்த ஆவி நேரா எலும்பு கூட அரசன் வீட்டுக்கு போயிருக்கும். கண்டிப்பா உன்கிட்ட இருந்து பிடிச்சிட்டு வந்த எல்லாத்தையும் அந்த வீட்டுல தான் வச்சிருப்பாவ. ஆமா, அவ வீட்டுலதான் நிறைய மனுஷங்க அடிமையா வேலை செய்யறாவல. ஒருவேளை நம்ம மனிதர்கள்ல யாராச்சும் தந்திரமா அதை பார்த்து அந்த மோதிரத்தை அந்த பெட்டியில இருந்து வெளியே எடுத்துட்டானுங்கன்னா? அட நீங்க வேற யான் தம்பி, நம்ம மனுஷ பயலுகள்ல யாரு அவ்வளவு புத்திசாலித்தனமா அந்த மோதிரத்தை எடுக்க போறா? அவ்வளவு பெரிய புத்திசாலியான ஆளு அந்த வீட்டுல எங்க இருக்கும்? ஆ, சர்ப்ரைஸ்! கடத்தல் கட்டப்பா, நீ கூகுளுக்கே சித்தப்பா, தலைவர் கூட்டத்துக்கு நீதான் செல்லப்பா.
கடத்தல் கட்டப்பா, நீ கூகுளுக்கே சித்தப்பா, தலைவர் கூட்டத்துக்கு நீதான் செல்லப்பா.
கடத்தல் கட்டப்பாவா கொக்கா?